பாலே பாலே பாலுமா பாலே பாலே பாலே. என்னடா தம்பி, பால் வேணுமா?
ம்.
சொல்றா தம்பி, எவ்வளோ வேணும்?
இல்ல.
ஃபுல்லாக வேணுமா? கொடு. ம் என்னடா தம்பி, பத்து ரூபா கொடு.
எங்க அம்மா நாளைக்கு தான்.
அம்மா நாளைக்கு தருதா? டேய் டேய் தம்பி டேய், என்ன வேணும்?
இது பாலா?
பாயாசம்.
ஓ, பால் பாயாசமா?
நக்கலா? பால் தானே வேணும் உனக்கு?
ஆமா, பால் தான் வேணும்.
அப்புறம்
ஆமா, இது ஆவின் பாலா?
ஆ அமலா பால். யோ, உனக்கு என்ன பாலையா வேணும்?
எருமை பால் இருக்கா?
நீ வாங்காம போக மாட்ட போல இருக்க.
வாங்கத்தான் வந்திருக்கேன்.
தரேன் தரேன். ஒரு லிட்டர் வேணுமா, ரெண்டு லிட்டர் வேணுமா?
இந்தா, இதுல ஊத்து, இதுல ஊத்து, இதுல ஊத்து.
இதில் ஊத்தா? ஐயா, ஐம்பது மில்லி பால் வாங்க வந்துட்டு ஐநூறு கேள்வி கேட்டுங்கிறியா? உனக்கெல்லாம் இந்த ஏரியாவிலே பால் கிடையாது. போயா.
போயா, நீ ஊத்தலன்னா நானே கறந்துப்பேன். செண்பகமே.
என்னடா இன்னைக்கு ஃபுல்லாக பால் வேணுமா?
ம்.
நேற்று வாங்கிட்டு போன பாலுங்க சேர்த்து காசு வாங்கிட்டு வந்தியா?
கொடுக்குதான்.
அம்மா தருவாங்களா? குடு.
அம்மா
இந்தா போ.
பாலு பாலு பாலுமா பாலு பாலுமா பாலு பாலுமா. இப்போ அது ஃபுல்லாக பால் வேணும், காசு அம்மா தருவாங்க அப்படித்தானே? கொடு. இந்தா போ. டெய்லி வர்றான், அம்மா காசு தருவாங்க அம்மா காசு தருவாங்கன்னு பால் வாங்கின்னு போயிடுறான். உண்மையிலே பால் வாங்கின்னு போய் கொடுக்குறானா குடிச்சிடறானா? இன்னைக்கு பிடிக்கண்டா உன்னை.
அங்கிள், இங்க யாருமே இல்லை, பசி இல்லை, அதுதான் பால் ஊற்றுனேன். அங்கிள், பால் காசு.
இதை நீயே வச்சிக்கோ சரியா? டெய்லியே வந்து பால் வாங்கிக்க என்ன?